ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஒரு அழகான கேள்வி, முக்கியமான கேள்வியும் கூட. பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் வைகுண்டத்திலே நித்தியமாக எழுந்தருளி இருக்கிறான். அந்த எம்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு திருவேங்கடமலையை வந்து அடைந்தான் என்பதை சொல்லும் விதத்திலே ஸ்ரீ வெங்கடேஷ சுப்பிரபாதத்திலே ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தட்டே என்று ஒரு அழகான வாக்கியம் அமைந்திருக்கிறது. அங்கே எத்தனையோ நித்தியசூரிகள் இருக்கார்கள், முக்தர்கள் இருக்கார்கள், பிராட்டிமார்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது எம்பெருமானுக்கு அங்கே எப்படி விரக்தி ஏற்படும் என்பது கேள்வி. முதலில் இந்த வாக்கியத்துக்கான அர்த்தத்தை பார்த்துடலாம். ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம் என்பது பரமபதம், நித்தியபூதி, எம்பெருமான் ஆனந்தமாக எப்பொழுதும் எழுந்தருள் இருக்கக்கூடிய இடம். விரக்தி என்றால் அதிலே ஒரு ஈடுபாடு இல்லாத தன்மை. சுவாமி புஷ்கரணி என்பது அங்கே இருக்கக்கூடிய திருக்குளத்தினுடைய திருநாமம். திருவேங்கட மலையிலே எம்பெருமான் சன்னதிக்கு திருக்கோயிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்துக்கு சுவாமி புஷ்கரணி என்ற திருநாமம். அந்த சுவாமி புஷ்கரணி கரைக்கு எம்பெருமான் வந்து சேர்ந்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இப்ப எப்படி அங்கே விரக்தி ஏற்படும் வைகுண்டத்திலே என்பது கேள்வி. அதற்கு நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பரமபதத்திலே இருக்கக்கூடிய எல்லாருமே முழுக்க முழுக்க பரிபூர்ணமான ஞானத்தையும் பக்தியையும் உடையவர்கள். அவர்களிடத்துல எந்த தோஷமும் கிடையாது. நித்தியர்களா இருக்கட்டும், முக்தர்களா இருக்கட்டும், பிராட்டிமார்களா இருக்கட்டும், யாரிடத்திலும் எந்த தோஷமுமே கிடையாது. பகவான் தன்னுடைய சில சில குணங்கள், வாத்சல்யம், சௌஷீல்யம், சௌலபியம் போன்ற குணங்களை அங்கே காண்பிக்க வேண்டும் என்றால் அதற்கு அதிகாரிகள் அங்கே கிடையாது, அதை பெறக்கூடியவர்கள் கிடையாது. வாத்சல்யம்னா என்ன? ஒருத்தருடைய தோஷத்தை குணமாக பாவிப்பது, எடுத்துக்கொள்வது. சௌலபியம்னா என்ன? தன்னை அண்ட முடியாதவர்களுக்கு தான் தன்னை மிக எளிதாக அமைத்துக் கொள்வது. சௌஷீல்யம்னா உயர்ந்தவர் தாழ்ந்தவரோட வித்தியாசம் பார்க்காமல் கலந்து பழகுவது.
இது போன்ற குணங்களை பரமபதத்திலே எம்பெருமான் ஸ்ரீவைகுண்டத்திலே காட்ட முடியுமா என்று கேட்டால் அங்கே தோஷம் உள்ளவர்களும் கிடையாது, தாழ்ந்தவர்களும் கிடையாது, எம்பெருமானை அடைய முடியாதவர்களும் கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால அவனாலே அந்த குணங்களை காட்டவே முடியல. அதனாலே அவனுக்கு அங்கே விரக்தி ஏற்படுகிறது. இது போல நமக்கு நிறைய குணங்கள் இருக்கு, இதெல்லாம் எங்க காட்டுறது என்று பார்த்து இந்த பூலோகத்தை, இந்த சம்சாரத்தை பார்த்து, இந்த சம்சாரத்திலே பூலோகத்திலே திருவேங்கடம் என்கிற மலையிலே இந்த சுவாமி புஷ்கரணி என்கிற அந்த திருக்குளத்தினுடைய கரையிலே எம்பெருமான் வந்து சேர்கிறான். இங்கே வந்து சேர்ந்தால் இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ கணக்கற்ற ஆத்மாக்கள், அவர்கள் எல்லாரும் நிறைய தோஷத்தை உடையவர்கள், மிகவும் தாழ்ந்தவர்கள் பலரும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கிறவர்களிடத்தே தான் தன்னுடைய வாத்சல்யம், சௌஷீல்யம், சௌலபியம் போன்ற குணங்களை அவன் காட்ட முடியும். அதை காட்டுவதற்காகவே எம்பெருமான் இந்த சம்சாரத்திலே பூலோகத்திலே திருவேங்கட மலையிலே வந்து எழுந்தருளியிருக்கிறான். அதை உணர்ந்த ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் அந்த எம்பெருமானிடத்திலே மிகுந்த பக்தி கொண்டு அவனே எல்லாம், நமக்காக எம்பெருமான் இங்கே வந்திருக்கிறான் என்பதை உணர்ந்து அவனே எல்லாம் என்று தங்கள் வாழ்நாள் முழுக்க அந்த எம்பெருமானுக்கே தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். அதைத்தான் அவனும் விரும்புகிறான். இப்படிப்பட்ட அடியார்களோட கலக கலக்க வேண்டும், அவர்களோட பழக வேண்டும், அவர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு தன்னுடைய கருணையை பொழிய வேண்டும் என்பதற்காகத்தான் வருகிறான். இதுதான் இந்த ஸ்லோகத்திலே காட்டப்படக்கூடிய தாத்பரியம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil dot org நம் சம்பிரதாயத்தின் பல்வேறு புத்தகங்களை பல மொழிகளில் வெளியிட்டுள்ளது.
சம்பிரதாய அடிப்படை விஷயங்கள் முதல் ஆழ்ந்த அர்த்தங்கள் வரை உள்ளடக்கிய பல புத்தகங்கள் books dot Koyil dot org வலைத்தளத்தில் உள்ளன. இப்புத்தகங்களை வாங்க Koyil dot org at the rate Gmail dot com மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் எண்கள் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று ஒன்பது ஆறு ஆறு அல்லது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு ஏழு மூன்று மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம்.